அன்புள்ள திருப்பத்தூர் மாவட்ட கிராம மக்களே, நம் திருப்பத்தூர் மாவட்டம் மலைகள், காடுகள், நதிகள், பசுமை நிலங்கள் கொண்ட வளமான பகுதி. நம் முன்னோர்கள் உழைப்பாலும் ஒற்றுமையாலும் இந்த நிலத்தை நமக்காக பாதுகாத்து சென்றார்கள். இன்று நம்முடைய கடமை அந்த ஒற்றுமையும் பொறுப்பையும் தொடர்வது. ஒரு ஊர் சுத்தமாக இருக்க வேண்டுமென்றால் அது அரசு மற்றும் தூய்மை பணியாளர்கள் கடமை மட்டுமல்ல, அது நம் ஒவ்வொருவரின் பொறுப்பு. குப்பைகளை சாலையில், கால்வாயில் கொட்டாதீர்கள். மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று தூய்மை பணியாளர்களிடம் பிரித்து கொடுங்கள். அல்லது அவர்கள் வரும்போது எடுத்து செல்ல வீட்டு வாசலில் வைத்து செல்லுங்கள். நம் தெரு சுத்தமாக இருந்தால் நோய் குறையும். தூய்மை பணியாளர்கள் வரவில்லை என்றால் அதை கோபப்படாமல் அதை அமைதியாக ஊராட்சி தலைவர் அல்லது ஊராட்சி செயலாளரிடம் சொல்லுங்கள். ஒற்றுமையாக சொன்னால் தீர்வு துரிதமாக வரும். தண்ணீர் என்பது உயிர் நீர். அதை வீணாக்குவது நம் எதிர்காலத்தை வீணாக்குவதே. குடிநீர் குழாயில் தண்ணீர் வரும்போது குழாயை திறந்தே விட்டுவிடாதீர்கள். ஒரு குடம் நிரம்பியதும் மூடுங்கள். அந்த ஒரு சில வினாடிகள் கவனமாக இருந்தால் பல லிட்டர் தண்ணீர் நாளைக்கு நமக்கே தேவைப்படும். நீர் என்பது அனைவருக்கும் பொது சொத்து. அதை காக்கும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் நம்முடைய பொறுப்பு. நம் பிள்ளைகள் தண்ணீர் குறைவின்றி வாழ வேண்டுமென்றால் நாமே இன்று பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், முன்னுதாரணமாக நடந்து கொள்ளுங்கள். புதிய சாலையோ தெருவோ மழைநீர் வடிகால், கழிவுநீர் வடிகால் அமைக்கும் போது சிலர் சொல்வார்கள், இதில் என்னுடைய நிலம் வருகிறது, என் பட்டா 2 அடி 3 அடி வருகிறது. ஆனால் உண்மையில் இன்று ஒரு சில அடி நிலம் விட்டால் அது இழப்பு அல்ல, அது ஒரு பொதுநல பங்களிப்பு. அதே வழியாக உங்கள் பிள்ளைகளும் நம் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக செல்வார்கள். அது உங்கள் ஊருக்கான உண்மையான பங்களிப்பு. இவை அனைத்தும் பொது நலனிற்காக அரசு பணிகள். இந்த இடம் பட்டா நிலமாக இருந்தாலும் அரசு அந்த நிலத்தை சரிபார்த்து பொது நலனிற்காக அவசியம் என்றால் நிலத்தை பயன்படுத்தலாம். அத்தகைய சூழ்நிலையில் பட்டா உரிமையாளர் விரும்பினால் சட்டப்படி நஷ்டஈடு பெறலாம். அரசு அதற்காக நடைமுறையின்படி நஷ்டஈடு வழங்கும். ஆனால் இத்தகைய பணிகளை தடுக்கக்கூடாது. அப்படி தடுப்பது பொது நலனிற்கு எதிரான செயல். நிலம் தனிப்பட்ட சொத்து. ஆனாலும் அந்த நிலத்தில் சாலை அமைத்தால் அது பொது நலன் ஆகிறது. அது நமக்கும் அடுத்த தலைமுறைக்கும் பயன்படும் சொத்து. நம் மனம் பெரிதாக இருந்தால் நம் எண்ணம் பொதுநலமாக மாறும். ஒருவர் சுயநலமாக இருந்தால் ஊர் பின்தங்கும். ஒற்றுமையாக இருந்தால் ஊர் முன்னேறும். நம் ஊர் வளர்ச்சி அரசு மட்டுமல்ல, நாமும் சேர்ந்து செயல்படும் பொதுநலன்தான் உண்மையான வளர்ச்சியாக நிகழும். நான் என்று இல்லாமல் நாம் என்று சிந்திக்க தொடங்கும் போதுதான் நம் திருப்பத்தூர் மாவட்டம் முன்னுதாரணமாக மாறும். நம் ஒற்றுமைதான் நம் ஊரின் வளர்ச்சி. அந்த வளர்ச்சி தான் நம் பிள்ளைகளின் எதிர்காலம். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பகிருங்கள். நல்ல மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்கட்டும். நன்றி.